எமது தேநீர் வேளைகளில் தேநீரின் சுவையை மேலும் அதிகரிக்க நாம் உட்கொள்ளும் சிற்றுண்டிகள் தின்பண்டங்களில் மிக்சருக்கு தனி இடம் உண்டு. எம் உள்ளூர் வளங்களை கொண்டு தயாரிக்கப்படும் இந்த தின்பண்டத்தை உற்பத்தி செய்வதன் மூலம் எண்ணற்றோர் தங்கள் வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்தி வருகிறார்கள். அப்படியாக இன்றைக்கு கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்னர் இவ் உற்பத்தியை சிறிய அளவில் செய்ய தொடங்கி பல்வேறு பிரச்சனைகள் சவால்களுக்கு முகம் கொடுத்து இன்று வெற்றிகரமாக தனது தயாரிப்புகளை விற்பனை செய்து வருகிறார் கலிஸ்டா ரோஸ்மணி.
நான் முருகமூர்த்தி கலிஸ்டா ரோஸ்மணி சன் மிக்சர் என்ற பெயரில் ஒரு தொழிலகத்தை நடத்தி வருகின்றேன். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எட்டாம் மாதம் வவுனியாவில் பூந்தோட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட எங்களோட தொழில் நாட்டு சூழ்நிலை காரணமாக இடம்பெயர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறு தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஸ்டார்ட் வரையும் வன்னி உருத்திரபுரத்தில் செய்த நாங்கள். இப்போ இந்த நாட்டு பிரச்சனை காரணமாக பல இடம்பெயர்வுகளின் பின் திரும்ப ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மல்லாத்துக்கு வந்து சேர்ந்து இந்த காணியை நாங்கள் சொந்தமாக எடுத்து ரெண்டாயிரத்தி பத்து மாசி மாதத்துல இருந்து இங்கே செய்து கொண்டு வரோம். இதில் வந்து பிரதான ப்ரொடக்ஷனாக வந்து ஸ்நாக்ஸும் ஸ்பைசஸும். அந்த ஸ்நாக்ஸில் மிக்சர், உள்ளி முறுக்கு, கேரா முறுக்கு, பகோடா, சரக்குத்தூள், மஞ்சள் தூள், கட்டர்த்தூள், அது சார்ந்த ஏனைய உற்பத்திகளும். மற்றது ஸ்பெஷல் ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு நாங்கள் அரிசிமா, சத்துமா போன்றவற்றை தயாரித்து கொடுக்குறோம். எங்கண்ட ஸ்பெஷல் என்னென்னு சொல்லி சொன்னால் எங்கண்ட ஸ்நாக்ஸில் நாங்கள் அஜினாமோட், ஃபுட் கலர் பயன்படுத்துகிறதில்ல, எண்ணெய் ரீயூஸ் பண்ணுறதில்ல. மற்ற எண்ணெய் வந்து பிராண்டட் ஆயிலை நாங்கள் பயன்படுத்துகிறோம். எனக்கே சின்ன வயசுலேருந்து விருப்பமான ஒரு உணவாக வந்து நான் மிக்சரை பார்க்குறேன். ரெண்டாவது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அவர் ஒரு மில் சார்ந்த உற்பத்தி பொருட்களை தயாரித்து கொண்டு வந்தவர். ஒரு சின்ன வயசுலேருந்து அவருக்கு மில்லுக்கு மில்லில் பூரண அறிவு இருக்குது. அப்போ நாங்கள் வந்து ஒரு உணவு உற்பத்தி நிலையத்தை நாங்கள் தொடங்கினா ரெண்டு பேரும் ஈக்குவலாக அதில் பங்கெடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸ்நாக்ஸுன்றது வந்து இப்போ கூடுதலாக வந்து எங்கண்ட இப்போ இங்கே இந்தியாவிலேருந்து வாரது, கொழும்பு பக்கம் இருந்து வாரதை தான் நாங்கள் வேண்டி சின்னல சாப்பிட்ருக்குறோம். அப்போ நான் என்னுடைய பொருளாதார தேவையை மையமாக கொண்டாலும் மெயினாக இதில் இறங்கினது இங்கே ஒரு இப்படியான நிலையங்கள் வந்து நிறைய உருவாக வேணும் என்றதுக்காகத்தான் இதை செய்ய வழிகிட்டது.
பெரியளவில் மூலதனம் இல்லாமல் ஒரு தொழில் முயற்சியை ஆரம்பித்து உற்பத்தி முதல் சந்தைப்படுத்தல் வரை பல சிக்கல்களுக்கு முகம் கொடுத்து இன்று தனது தரமான தயாரிப்பின் மூலம் வாடிக்கையாளரை பாரியளவில் கவர்ந்து வைத்திருக்கின்றார் என்றால் அதற்கு அவரின் முழுமையான அர்ப்பணிப்பும் விடாமுயற்சியுமே காரணம்.
எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் தொழிலை தொடங்கிக்குள்ள வந்து பெரிய ஒரு மூலதன வசதிகள்னாலும் சரி எங்கள்கிட்ட முதல்ன்றது இருக்கையில் ஒரு கிலோவில் ஸ்டார்ட் பண்ணின தொழில் தான் இது. அப்படியே மெல்ல மெல்ல நாங்களே இதுக்குள்ள எங்கண்ட மனித வளத்தை நாங்கள் பயன்படுத்தி எங்கண்ட சம்பளங்களை அப்படியே போட்டு போட்டு தான் இதை நாங்கள் பெருக்கி கொண்டு வந்த நாங்கள். பொருளின் விலை, மூலப்பொருளின் விலை ஒவ்வொரு நாளைக்கு ஒரு விலையாக இருக்குது. நாங்கள் மொத்தமாக கொள்வனவு செய்து வச்சு ஒரு ஆறு மாதத்துக்கு தேவையான மூலப்பொருளை கொள்வனவு செய்து அப்படி செய்கிறதில்ல.
கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா நாங்கள் மூலப்பொருளை கொள்வனவு செய்கிறதும் விற்கிறதுமா தான் இருக்கும். அதால் எங்களுக்கு கூடுதலாக நாங்கள் எதிர்பார்க்குற லாபம் கிடைக்காம இருக்கும்.
கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் இன்று தொழில் முயற்சிகளில் பெண்களின் பங்களிப்பு பாரிய அளவில் காணப்படுகிறது. ஆடை உற்பத்திகள் முதல் பனைசார் உற்பத்திகள் வரை அனைத்து தொழில்களிலும் பெண்கள் தமது தடத்தை பதித்து வருகிறார்கள். குடும்பத்தையும் வேலையையும் சமமாக கட்டுப்பாட்டில் வைத்திருக்க பெண்களுக்கு சுயதொழிலே சிறந்த தெரிவு.
பெண்கள் கூடுதலாக ரங்க வேண்டிய தொழில் சுய தொழில் தான். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ பிள்ளைகளின் கல்வி எங்கண்ட இப்போ குடும்ப கட்டமைப்பில் எங்களுக்கு பிள்ளைகள் தான் பிரதானம். அந்த பிள்ளைகளின் கல்வின்றது வந்து கட்டாயம் ஒரு தாய் தான் கூடுதலாக அதில் கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அப்போ அவை வீட்டோட ஒரு தொழிலை நம்ம செய்வினமாக இருந்தால் பிள்ளைகளின் டியூஷனில் இருந்து அவையின் பழக்க வழக்கத்தில் இருந்து ஹெல்த்தில் இருந்து எல்லாத்தையுமே ஒரு நாங்கள் கவனித்து கொண்டு எங்களோட தொழிலை கொண்டு போகலாம். ஒரு அரச உத்தியோகத்தை விரும்புகிறத விட பெண்கள் வந்து சுய தொழில் இண்டஸ்ட்ரியல் அப்படி ரங்கினால் நிறைய சக்ஸஸ் ஆகலாம். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ நான் என்னத்தை வச்சு சொல்கிறேன்னா இப்போ எங்களுக்கு இங்கே வரைக்கும் எதுவுமே இருக்கையில் நாங்கள் இங்கே வாரத்துக்கு எங்களுக்கு வாகன ட்ராவலிங் காசு கொடுக்குறதுக்கு கூட இருக்கையில். ஆனால் நாங்கள் இப்போ எங்களுக்கு சொந்தமாக வீடு இருக்குது, கடன் இருந்தாலும் சொந்தமாக வீடு, ஒரு தொழில், மேலதிகமாக எங்களோட சேவைகளை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்கிறோம். இவ்வளோத்தையும் ஒரு பதினஞ்சு வருஷத்தில் அரச உத்தியோகத்துலேருந்து செய்ய இயலாது. ஆனால் நாங்கள் சுயதொழிலுக்கு ரங்கினபடியாக ஈக்குவலாக இப்போ எவ்வளவு எங்களோட ஹஸ்பண்டுக்கு உதவி செய்யலுமோ அவ்வளோத்துக்கு உதவி செய்து எங்களோட தொழிலை நாங்கள் முன்னோக்கி கொண்டு போக முடியும்.